ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நூற்று முப்பத்தி ஆறு. வதன சரோருக என துவங்கும் வெள்ளிகர திருப்புகழ். அதிக கலப்பு சந்தம் கொண்ட திருப்புகழ் பாடல். இருபத்தி ஏழு அக்ஷரங்கள் கொண்டது. சதுஸ்ர ஜாதி திரிபுடை எட்டு அக்ஷரம், கண்ட ஏகம் அஞ்சக்ஷரம், மிஸ்ர ஏகம் ஏழு அக்ஷரம், திஸ்ர திரிபுடை ஏழு அக்ஷரம். மொத்தம் இருபத்தி ஏழு அக்ஷரங்கள் கொண்ட நட்சத்திர தாளோகை. மொத்தம் எழுபத்தி ஏழு அக்ஷரங்கள். சதுஸ்ர ஜாதி திரிபுடை, கண்ட ஏகம், மிஸ்ர ஏகம், திஸ்ர திரிபுடை. ராகம் செஞ்சுருட்டி, அங்கதாளம்.
வதன சரோருகநயன சிலேமும் பள்ளி புனத்தில் நின்று வாராய் பதிகாதம் காதல் ஒன்று மூறும். வதன சரோருக நயன சிலேமுக பள்ளி புனத்தில் நின்று வாராய் பதிகாதம் காதலை ஒன்று மூறும். வயலும் ஒரே இடை என ஒரு காவிடை வல்லபமற்றழிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே. வயலும் ஒரே இடை என ஒரு காவிடை வல்லபமற்றழிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே. இதவிய காணிவை ததையன வேடுவ எத்திடுமெச்சு தின்று லீலாச்சலமாடும் தூயவ மைந்த நாடும். இதவிய காணிவை ததையன வேடுவ எத்திடுமெச்சு தின்று லீலாச்சலமாடும் தூயவன் மைந்த நாளும். நாளும் இளையவ மூதுரை மலைக்கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் ஜாத ஒழிந்தவாதா. இளையவ மூதுரை மலைக்கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் ஜாதம் ஒழிந்தவாதா. கதை கனச்சாபத்தி கிரி வளைவாளோடு கைவ சிவித்தனந்த கோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ. கதை கனச்சாபத்தி கிரி வளைவாளோடு கைவ சிவித்தனந்த கோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ. கயிறுடுலூகலம் உருளவுலாவிய கள்வனர பயந்து ஆகாய கபாலம் தீர நிமிர்ந்து நீள. கயிறொடு நூகலம் உருளவுலாவிய கள்வனர பயந்து ஆகாய கபாலம் தீர நிமிர்ந்து நீள. விதரண மாவலி வெறுவ மகாவிரத வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே. விதரண மாவலி வெறுவ மகாவிரத வெள்ள வெளுக்க நின்ற நாராயணன் மாமன் சேயை முனிந்த கோவே. விளை வயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகத்தமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே. விளை வயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகத்தமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே. நாளும் இளையவ மூதுரை மலைக்கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் ஜாதம் ஒழிந்தவாதா. இளையவ மூதுரை மலைக்கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் ஜாதம் ஒழிந்தவாதா. விளை வயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகத்தமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே. விளை வயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகத்தமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே. நாளும் இளையவ மூதுரை மலைக்கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிர பேதம் ஜாதம் ஒழிந்தவாதா. விளை வயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகத்தமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே.
வளை விளையாடிய வெள்ளி நகர் கமல வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே.
பாடல் எண் நூற்று முப்பத்தி ஆறு. வதன சரோருக என துவங்கும் வெள்ளிகரம் திருப்புகழ். வதன சரோருக நயன சிலீமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய் பதிகாதம் காதரை ஒன்று மூறும். வதனம் முகம், சரோருகம் தாமரை போலவும், நயனம் கண், சிலிமுகம் அம்பு அல்லது வண்டு போலவும் கொண்ட வள்ளிநாயகின் திணைப்புனத்திலே போய் நின்று வருவாயாக எம்முடன். எம் ஊர் திருத்தணிகை. காதம் பத்தும் இந்த அரை அரை பத்தும் ஐந்துமாக இருபத்தைந்து மைல்தான் நேராய் கணக்கிடேன். ஒன்றும் ஊரும் எம்பதி தணிகையும் உம் ஊர் வள்ளிமலையும் ஒன்று ஒன்றேதான், ஒன்றுக்கொன்று அவ்வளவு சமீபம். அல்லது ஒன்றும் ஊரும் நம் இருவர் ஊரும் நெருங்கி நிற்கின்றன. வயலும் ஒரே விடையென ஒரு காவிடை வல்லபம் அற்று அழிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே. வயலும் ஒரே இடை, இரண்டு ஊருக்கும் மத்தியிலே ஒரே ஒரு வயல்தான் உள்ளது என என்றெல்லாம் கூறி ஒரு கா எடை வள்ளியை சந்தித்த அந்த வேளையிலே ஒரு சோலையிலே வல்லபம் அற்று அழிந்து உன் வலிமை தொலைந்து அழிந்து வள்ளி மீது இச்சை பூண்டவனாக மடல் ஏறின மோகம் கொண்டவனே எம்பெருமானே என்றும், இதவிய காணிவை ததையென வேடுவன் எய்திடும் எச்சில் தின்று லீலாச்சலமாடும் தூயவன் மைந்த. இனிப்புள்ளவை இவை நிறைய நெருங்கியுள்ளன என்று கூற கேட்டு அந்த வேடுவன் கண்ணப்பன் எய்திடும் சேர்த்திட்ட எச்சில் உணவை தின்று கண்ணில் ரத்தம் காட்டின லீலாச்சலம் சலம் லீலை பொய்மையான விளையாடலை விளையாடிய சுத்தமூர்த்தியாம் சிவகுமாரனே. நாளும் இளையவ மூதுரை மலை கிழவோன் என வெள்ளமெனக் கலந்து நூறாயிர பேதம் சாதம் ஒழிந்தவாதான். எப்பொழுதும் இளையவனே என்றும் மூதுரையாம் திருமுருகாற்றுப்படையில் சொன்னபடி மலைக்கிழவோனே என்றும் ஓதினால் வெள்ளமெனக் கலந்து வெள்ளக்கணக்காக எண்ணியதாய் கூடி நூறாயிர பேதமாய் வருவதான எண்பத்தி நான்கு நூறாயிர பேதமாய் வருவதான ஜாதம் பிறப்புகள் ஒழிந்தவாதான். ஒழிந்த ஆறு என்ன அற்புதம்தான் ஒழிந்து போயின, இது என்ன அற்புதம்தான். கதை கன சாப திகிரி வளை வாளோடு கை வசிவித்த நந்தகோபால மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ.
கௌமோதகி என்னும் கதையும் கனசாபமும் பெருமை பொருந்திய சாரங்கம் என்னும் வில்லும் திகிரி சுதர்சனம் என்னும் சக்கரமும் வளை பாஞ்சஜன்னியம் என்னும் சங்கமும் வாள் நாந்தகம் என்னும் வாளும் ஆக பஞ்சாயுதங்களை ஐம்படைகளை கை வசிவித்த கையில் தங்க வைத்த கள்வன் நந்தகோபால மகிபன் என்றும் கோகுலத்து அரசனது தேவி யசோதை மகிழ்ந்து வாழ கயிறொடு உலூகலம் உருள உலாவிய கள்வன் அறப்பயந்து ஆகாய கபாலம் பீர நிமிர்ந்து. கயிறொடு உலூகலம் உருள உரலோடு கயிற்றினால் கட்டப்பட்டு அந்த உரலை இழுத்து உருள உலாவின கள்வன் வெண்ணெய் தயிர் திருடி உண்டவன் அல்லது உருள உலவி சகடத்தை உதைத்தவன் அல்லது கள்வனாய் கண்டவர்கள் அறப்பயந்து மிக பயப்படும்படி ஆகாயத்தையும் தமது கபாலம் தலை கிழிக்கும்படி நிமிர்ந்து நீள விதரண மாவலி வெறுவ மகாவிரத வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே. நீண்டு கொடையில் சிறந்த மகாபலி சக்கரவர்த்தி அச்சமுற மகா விரதசீல உருவத்து வாமனனாய் வெள்ள வெளுக்க நின்ற பகிரங்கமாய் எதிரிலே நின்ற நாராயணமூர்த்தியாம் மாமன் திருமாலுடைய சேயை குழந்தையாகிய பிரம்மனை கோபித்த தலைவனே, விளை வயலூடிடை வளை விளையாடிய வெள்ளி நகரக் கமர்ந்த மேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே. விளைச்சல் உள்ள வயலிடையே சங்குகள் தவழ்ந்து விளையாடுகின்ற வெள்ளி நகரத்திலே விற்றிருந்தருளும் வேலாயுதனே, உன்னை விரும்பும் தேவர்கள் தம்பிரானே. நூறாயிர பேதமாக வருவதான ஜாதம் பிறப்புகள் ஒழிந்து போயின. இது என்ன அற்புதம்! இந்த திருப்புகழ் மிக அருமையான சந்தம் கொண்ட ஒரு திருப்புகழாகும். மேலான பொருள் நிரம்பியது, மனப்பாடம் செய்ய தகுந்தது, இறைவனுடைய நாம விசேஷத்தை எடுத்து உரைப்பதாக அமைந்திருக்கிறது.
அதிக கலப்பு சந்தம் கொண்ட திருப்புகழ் பாடல் இருபத்தி ஏழு அக்ஷரங்கள் கொண்டது. சதுசிர ஜாதி திரிபுடை எட்டட்சரம், கண்ட ஏகம் அஞ்சட்சரம், மிஸ்ர ஏகம் ஏழு அட்சரம், திஸ்ர திரிபுடை ஏழு அட்சரம். மொத்தம் இருபத்தி ஏழு அட்சரங்கள் கொண்ட நட்சத்திர தாளோகை.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.